இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல், பிரச்சார பீரங்கி, எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை. பிறகு எதை பற்றி இந்த தமிழரசி இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு. ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், யார் இந்த எம்எல்ஏ அறிவரசு? ரோட்ல நின்னு லாட்டரி சீட்டு வித்துட்டு இருந்தாவா, பஞ்ச பரதேசியா திரிஞ்சிட்டு இருந்தா ஒண்ணு இந்த பாட்டாளி ஜனங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்கடா. அவங்களுக்காக நீ என்னடா செஞ்ச? என்ன செஞ்ச? குடிசையெல்லாம் கோபுரம் ஆக்குறேன்னு சொல்லி ஓட்ட வாங்கி அந்த குடிசையெல்லாம் நீயே நெருப்ப வச்சு கொளுத்தி அந்த அப்பா விஜயனங்களை வெளியேற்றி அந்த இடத்தையெல்லாம் நீயே சொந்தமாக்கிட்டியடா. குடிசைவாசி எல்லாம் ஆதிவாசி ஆக்கியடா. உலகத்திலே கிடையாதுடா. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நல்ல எம்எல்ஏக்கள் உலக இருக்காங்க. ஜப்பான்ல இருக்கிற குங் பாங் கிங் ஃபாங் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரெல்லாம் உன்ன மாதிரி கிடையாதுடா, எச்சக்கால நாய. ரஷ்யாவில இருக்கிற சோ சோ சாவ உன்ன மாதிரி ஜனங்களை எல்லாம் பட்டினி போட்டு சாகடிக்கலடா. அவளை எதுக்கு அமெரிக்காவில இருக்கிற ஜான் விக்டான் டங்குவாலா ஏழைங்களுக்காகவே உழைச்சு ஏழைங்களுக்காகவே செத்தாருடா. அவங்க எல்லாம் தாண்டா அரசியல்வாதி. ஆனா நீ இந்த தொகுதி ஜனங்களுக்கு வாந்தி பேதி. ஏதோ இடையில ஒரு செய்தி. என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏவி விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு. அறிவரசு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரினே, கேப்மாரிக்கு கேரியர் தூக்குற கேப்மாரினே, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானினே, முண்டத்துக்கிட்ட முடிச்ச முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்லறனே, யார்கிட்ட மோதியாடா?
உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திக்க வேண்டாம், ஜாகிரதை. நான் பொம்பளை தான்டா, இருந்தாலும் சொல்றேன், என்னோட ஒத்தைக்கு ஒத்த நிக்க தயாரா? என்னடா உனக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம், மீச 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 புரிஞ்சதாடா? பிஸ்கோத்த. ஏய், எங்கடா ஒளிஞ்சிருக்க சொம்பு? வாடா வாடா வெளியில ரெண்டு ஒண்ணு பாத்துக்கோ. வாடா வாடா.
பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, பேச்சு புயல் சைதை தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி, உங்கள் தமிழரசி.
புரிஞ்சது புரிஞ்சது. யாருடா இது?
சைதை தமிழரசின்னு ஒரு பேச்சாளருங்க.
ஒரு பொட்ட நட்ட நடு வீதியில கூட்டம் போட்டு என்ன கண்ணா பின்னான்னு பேசியிருக்கிறா. அகால அந்த கழுதை அங்கேயே உண்டு இல்லைனாக்கிற விட்டு போட்டு கேசர்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே. இது எதுக்கு? கேசர் கம்பெனியில ஒருத்தர் ராயல்ட்டி வாங்குறதுக்கா? கரடை நல்லா தாண்டா கத்தி இருக்கிற சின்ன வயசு போல. எந்த கட்சி?
காசு கொடுத்தா எந்த கட்சி கொண்டாலும் பேசுவா.
ஒரே கட்சிக்கு பல குரல்ல பேசுறவங்கள கேள்விப்பட்டிருக்கிறேன். பல கட்சிக்கு ஒரே குரல் கொடுக்கறவங்கள இப்பதானே பாக்குறேன். இங்க பார், அவ ஜனங்களை பார்த்து புரியுதா புரியுதான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். இந்த ஜனங்களுக்கெல்லாம் எப்பவுமே புரியாதுடி, எங்களுக்கு தான் புரியும்னு போய் புரிய வச்சுவாங்க. போ.
அப்பா என்கிட்ட விடுங்க, அவன் நான் பாத்துக்கிறேன்.
விஷயத்தை பார்த்து செய்யடாடே. பொம்பளைங்க ஓட்டெல்லாம் போயிட போகுது. ஏற்கனவே ஒன்பது ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்குல்ல?
ஏக்கோ, நீ மீட்டிங்ல அஸ்திரி, நீ இந்த மாதிரி நாலு மீட்டிங்ல கூணோன்னு வச்சுக்கா, ஊர்ல உள்ளவன் துண்டக்கான துணிக்கான ஓடுறான்க்கா. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உனக்கு ஒண்ணா என் சூர்யா கொடுப்பா.
சரி தம்பி. சித்தி, சித்தி
வாங்கம்மா சைதை தமிழரசி வாங்க.
என்ன வீடெல்லாம் அலங்கோலமா இருக்கு?
வந்தானுங்க உன் மாமனுங்களும் மச்சானுங்களும். வந்தவங்க நம்ம வீட்டு சாமான் சட்டி எல்லாம் இப்படி இருக்க கூடாதுன்னு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க.
கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஏண்டி இன்னைக்கு மேடையில யார பத்தி நீ பேசுன? நீ பேசின பேச்சுல அனல் பறந்ததோ கனல் பறந்ததோ எனக்கு தெரியாது. ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற சாமான் சட்டி எல்லாம் பறந்து போயிடுச்சு. ஊர்ல இருக்கிற எந்த எம்எல்ஏ என்ன அக்கிரமம் பண்ணா உனக்கு என்னடி? ஏற்கனவே கை கால் வழங்காத உங்க அப்பனை கட்டிக்கிட்டு வாழா வெட்டியா வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுல வந்தவங்க உன் பொண்ணை அடக்கி வைக்கலன்னா விதவை ஆயிடுவேன்னு என்ன மிரட்டிட்டு வேற போறாங்க.
அப்படியா சொன்னாங்க?
அது மட்டும் இல்லடி, இன்னொன்னு சொன்னாங்க. சொல்றதுக்கே நாக்கு கூசுது.
என்ன சொன்னானுங்க
சொல்லுங்க, என்ன சொன்னானுங்க? மணி கணக்குல மீட்டிங் பேசி கஷ்டப்படுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க கூட படுத்துக்க சொல்லு, எவ்வளவு காசு வேணாலும் கொடுக்கறோம்னு சொன்னாங்க.
நீ ஊரு பூரா மேடை போட்டு பேசுறியே, என் பேச்ச ஒரு நாளாவது கேட்டிருப்பியா? ஒரு பொண்ணு எப்படி அடக்க ஒடுக்கமா இருக்கணுமோ அப்படிதாண்டி இருக்கணும். அதை விட்டுட்டு அரசியல் மீட்டிங் பேசுறாளா? அரசியல் மீட்டிங்.
ஆமா பேசுறேன். நான் அரசியல் பேசுறத ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இல்ல. நம்ம வீட்டு அடுப்படியில பூனை இடம் பிடிக்க கூடாது பாருங்க, அதுக்காக தான்.
அம்மா, என்னம்மா இது? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
நான் பேசலப்பா, நம்ம கஷ்டம் பேச வைக்குது. காசுக்காக ஒவ்வொருத்தரும் எப்படி வேணும்னாலும் வாழலாம், ஆனா இப்படித்தான் வாழணும்னு ஒரு வைராக்கியத்தோட வாழ்றவதான் உங்க பொண்ணு.
பாத்தியாடி, பாத்தியா? இப்படி ஒரு பொண்ணு நமக்கு இருக்கிறத நினைச்சு நீ சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு அது சரி, நீ பெற்றிருந்தா தானே.
ஆமா, இவ்வளவு வேற நான் பெக்கணுமா? பொண்ணு கண்ணுல தண்ணி வந்த உடனே பொத்துக்கிட்டு வந்துடுமே உங்களுக்கு. வெளியில மேடை போட்டு பேசுனதுக்கே வீட்டுல இருக்கிற சாமான் சட்டி எல்லாம் உடைச்சு போட்டிருக்காங்க. இனி அப்பனும் மகளுமா சேர்ந்து வீட்லயே மேடை போட்டு பேசுங்க. உங்க வீட்டையே இழுத்துட்டு போட்டோம். எக்கேடாவது கெட்டு போங்க.